வணக்கம். Ramnad Kitchen இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான காராமணி சாதம் பாசுமதி அரிசியில் தான் நாம் வந்து பண்ண போகிறோம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் ரெண்டில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். அதை எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை வகைரா இருக்குல்ல, நம்மளுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை ஃபுல்லாக நாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு துண்டு பட்டை, சோம்பு, ஒரு ஸ்டார் பூ மட்டும் சேர்த்துருக்கேன். அது வெடித்ததுக்கப்புறமா நாம் வந்து வெங்காயம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு பொன்னிறமாக வெங்காயம் கொஞ்சம் அந்த ஓரமெல்லாம் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு வதக்கு வதக்கிட்டு வெறும் பூண்டு மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், கட் பண்ணி போடுறதுனால போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா அந்த எண்ணெயிலே அது ஃபுல்லாக இறங்கணும். இறங்குனதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, கலருக்காக மஞ்சள் பொடி அதையும் நான் வந்து சேர்த்துட்டு காரத்துக்கு நான் மிளகாய் பொடி தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு உரப்பு தேவையோ அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இப்போது ஊற வச்ச ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச காராமணியை அதில் நான் வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். அந்த உப் மஞ்சள் பொடி, கரம் மசாலா, தக்காளி ஜூஸு, வெங்காயம் எல்லாமே அந்த காராமணியில் கொஞ்சம் இறங்கணும். இறங்குனதுக்கப்புறம் திக்னஸ்க்காக நான் வந்து தயிர், அதே மாதிரி சாதம் வந்து சாஃப்டாக இருக்கும் தயிர், அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஒ ஒன் is to two அந்த கணக்கில் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி. மீடியமாக வச்சு ரெண்டு விசில் இறக்கிட்டோம்னா ஆற வச்சு நம்ம வந்து அப்புறம்தான் வந்து ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். எனக்கு இன்றைக்கி உதிரி உதிரியாக வரல, ஆனால் த சாதம் வந்து தனித்தனியாக தெரியும், ஜூஸியாக இருக்கும். அந்த தயிர் சேர்த்துட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது அந்த வர வரன்னு இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்கள், அப்படியே தூக்கி வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம என்னென்ன நம்ம வீட்டில் போடுவோமோ நம்ம அதை ஃபுல்லாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக தயிர். எனக்கு கடலை மாவு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சேர்த்துருக்கேன். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. லன்ச்சு பாக்ஸுக்கு கொடுத்து விட ஒரு அருமையான சாப்பாடு தான் இந்த காராமணி சாதம். வெஜ்ஜாக இருந்தால் நம்ம உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம், வாழைக்காய் வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் நான் வந்து வச்சு கொடுத்தேன்.